அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவுடனான பதற்றத்தை குறைத்து தனது கடுமையான போக்கை குறைக்க வேண்டும் என ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் கூறியிருக்கின்றார். இதேவேளை அவர் அவ்வாறு செய்தால் மட்டுமே தாமும் அவ்வாறு செய்ய தயாராக இருப்பதாகவும் அதற்கு ட்ரம்ப் முதலில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் போர்ட் தெரிவித்திருக்கின்றார். கனடாவுக்கான அமெரிக்க தூதர் பீட் ஹொகஸ்ட்ராவுடன் போர்ட் இந்த விவகாரம் குறித்து பேசியிருக்கின்றார். இருவரும் பதற்றத்தை குறைக்க ஒப்புக்கொண்டதாக போர்ட் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவின் இறக்குமதி வரிகள் மற்றும் கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக்குவது போன்ற ட்ரம்பின் பேச்சுவார்த்தைகளால் இந்த வார்த்தை போர் ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோ மக்களின் நலன்களை பாதுகாப்பதே தனது முக்கிய நோக்கம் என ஃபோர்ட் இந்த இடத்திலே வலியுறுத்தியும் இருக்கின்றார். குறிப்பாக அமெரிக்கா தனது வரிகளை கைவிட்டால் ஒன்டாரியோ கடைகளில் நிறுத்தப்பட்ட அமெரிக்க மதுபானங்கள் மீண்டும் கொண்டுவரப்படும் என்றும் போர்ட் தெரிவித்திருக்கின்றார். ஃபோர்ட் இவ்வளவு கொந்தளித்ததற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், ஒன்டாரியோ அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் மின்சாரத்தின் மீதான கூடுதல் வரியை நீக்கியதற்கு பதிலாக எஃகு மற்றும் அலுமினிய வரிகளை குறைப்பதாக அமெரிக்கா அளித்த வாக்குறுதி மீறப்பட்டு தற்போது வரிகள் ஐம்பது சதவீதத்தால் உயர்த்தப்பட்டுள்ளதாக ஃபோர்ட் ஏமாற்றம் தெரிவித்தார். இந்த வாக்குறுதி மீறப்பட்டதற்கு ஜனாதிபதி ட்ரம்பே காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க தூதர் கொகஸ்ட்ரா இரு நாடுகளின் எதிர்காலமும் சிறப்பாக இருப்பதாகவும் கனடாவுடனான உறவு மிகவும் முக்கியமானது என்றும் கூறியிருக்கின்றார். வாகனத்துறையில் சீனா முக்கிய போட்டியாளராக இருப்பதால் அமெரிக்காவும் கனடாவும் இணைந்து செயற்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். சீனா குறித்த டக்ஃபோர்ட்டினுடைய நிலைப்பாடு பார்த்தோமாக இருந்தால், வாகன பாகங்கள் விஷயத்திலே சீனா ஒரு போட்டியாளர் என்பதை டக்ஃபோர்ட் ஏற்றுக்கொள்வதோடு இவ்விஷயத்தில் அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். தீர்வுக்கான நம்பிக்கை என்ன அப்படி என்று சொன்னால், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இரு நாடுகளும் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் பேச்சுவார்த்தைகள் ஊடாக நெருங்கி வருவதாக ஃபோர்ட் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். இருந்த போதிலும் இந்த ஐம்பது சதவீத வரி அதிகரிப்பு என்பது நிச்சயமாக ஃபோர்ட்டினுடைய கடும் கோபத்தை கிளறி இருக்கிறது என்பதுதான் வெளிப்படையான ஒரு உண்மையாக இருக்கின்றது. இருந்த போதிலும் ராஜதந்திரமான முறையிலே அந்த நிலைமையை சமாளிப்பதற்காக அந்த தரப்புகள் கோபத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறார்கள் என்பது மட்டும் வெளிப்படையாக தெரிகின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.